இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிகிட்டே கண்டிப்பாக பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னா அகல் விளக்கு. இந்த அகல் விளக்கில் வந்து நிறையா டிசைன்ஸ் இருக்குதுங்க. அது எல்லாம் என்னென்னு இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அடுத்து பார்க்க போகிற விளக்கு பாருங்க, பீகாக் விளக்குன்னு சொல்லுவாங்க இதைய. அழகான டிசைனில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி விளக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்களே யாருமே, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். இதில் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம திரி போட்டுக்கலாம். திரி போட்டுட்டு நம்ம அழகாக பற்ற வச்சோம்னா மயிலில் வந்து அழகாக வந்து விளக்கெரியும். இதுக்குள்ள ஃபுல்லாக வந்து நம்ம எவ்வளோ வேணுமோ இந்த ஹோல்ஸ் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த ஹோல்ஸ் இருக்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிகிட்டே பாருங்க. அகல் விளக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிட்டே பாருங்க. இது வந்து பீகாக் அகல் விளக்கு. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாருங்க, எலிஃபெண்ட்டில் மேலே அழகாக ஒரு சின்ன விளக்கு. பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. லைக் பண்ணவே மாட்டேங்கிறீங்களே, அப்போ தான் சொல்லுவேன் எவ்வளோன்னு.